மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யாரு, எந்த ஏஞ்சல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணா உங்களுக்கு நல்லதா இருக்கும், லைஃப் ஃபுல்லா எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதனால என்னென்ன யூசஸ்லாம் உங்களோட லைஃப்ல இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பா இந்த பதிவுல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. Welcome back to Sara healing channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏஞ்சல்ஸ் பத்தி வீடியோ போடுங்க, ஏஞ்சல்ஸ் பத்தி நிறையா சொல்லுங்க அப்படின்றது. ஒரு ப்ரெடிக்ஷன் பேஸ்டா கூட அகாஷிக் கைடன்ஸ் பேஸ்டா ஏஞ்சலை பத்தி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த பதிவை நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வந்து எந்தெந்த கடவுள் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமா இருக்காங்க, அதை எப்படி வழிபடணும் அப்படின்றது கூட ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம், angel manifestation பண்றோம், ஏஞ்சல்ஸ் பத்தி கேட்குறோம், ஃபாலோ பண்றோம், இதெல்லாம் ஓகே. ஆனா நம்மளுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல் எது அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு கேட்டா தெரியாது, தெரியாதுன்றது தான் பதில் வரும். ஸோ அப்போ நம்ம வாழ்க்கைக்கு எந்த ஏஞ்சலை நம்ம பிடிச்சிக்கிட்டா கரெக்டா இருக்கும், அவங்கள ஃபாலோ பண்ணும் போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுவும் எஸ்பெஷலி ஒரு ஒரு ராசிக்குமே வந்து பார்க்க போறோம். இது தனித்தனி வீடியோவாக தான் பார்க்க போறோம், மேஷம் டு மீனம் வரைக்கும். அப்போ உங்க ராசி எந்த ராசியோ அந்த ராசிக்கான ஏஞ்சலை வந்து நீங்க பாருங்க. அந்த ராசிக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா அதுல வந்து எந்த ஏஞ்சல்ஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம், அதனால பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் வாழ்க்கையில அப்படின்றது எல்லாமே அந்த வீடியோல வந்துடும். ஓகே, ஸோ இது உங்க லக்னத்துக்கும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இப்போ லக்னம் எனக்கு இதுவா இருக்கு, அதுக்கு பார்க்கலாம்னா அதுக்கும் தாராளமா பார்க்கலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக தான் உங்களுக்கு நிச்சயமா வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்காக, உங்க ஃபேமிலிக்காக, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்காக, யாருக்காக வேணாலும் அப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கான வீடியோஸ் நீங்க பார்த்து அதுல வரக்கூடிய ஏஞ்சல் என்ன அப்படின்றத பார்த்து நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு இந்த வீடியோவிலே வந்து கொடுத்துருவேன். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எனக்கான ஏஞ்சல் யாரு அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றத நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த பிரபஞ்சத்துக்கும் ஏஞ்சல்ஸ்க்கும் thanks to angels, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி அண்ட் இந்த ராசியில உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஏஞ்சல்ஸ்னுடைய நேமையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்போது உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், அகாஷிக் ரெக்கார்ட் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், tarot card reading கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க.
நம்மளுடைய sara Tarot another சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அந்த சேனலையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அதுலயும் உங்களுக்கு நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உங்க ராசிக்கான ஏஞ்சல்ஸ் இப்போ நம்ம உங்க ராசிக்கான எந்த ஏஞ்சல்ஸ் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மிதுன ராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ். ஸோ நீங்க எந்த ஏஞ்சலை வந்து வழிபடலாம், ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேயா என்கிற ஏஞ்சல். இந்த ஆர்கேயா ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெண் தேவதைகள், பெண் தேவ தூதர்கள். சரிங்களா? இதை இன்னொரு முறையில பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்ச ஆண் தேவதைகள் இருக்காங்க, ஆண் கடவுள்கள் இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுடைய ஒரு ஃபீமேல் வேர்ஷனா கூட நீங்க இந்த தேவதைகளை தாராளமா எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த பெண் தேவ தூதர்கள் தான் நீங்க வந்து வழிபடணும். அதுவும் குறிப்பா எந்த பெண் தேவ தூதர்களை வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது Archeia clarity and Archeia hope. So தெளிவுக்கான ஒரு பெண் தேவதையும் நம்பிக்கைக்கான ஒரு பெண் தேவதையும் நீங்க ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கும்போது தெளிவுக்கான பெண் தேவதை, ஞானத்துக்கான பெண் தேவதை, பெண் கடவுள் நம்ம பார்க்கும்போது சரஸ்வதி தேவியை எடுப்போம். நம்பிக்கைக்கான பெண் தேவதை, பெண் கடவுள் அப்படின்னு நம்ம எடுக்கும் போது அம்பாளை எடுப்போம். சரிங்களா? ஸோ மீனாட்சி அம்மனை கூட எடுப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த தேவதைகளுக்கும் ஒரு தனித்தனி ஸ்பெசிஃபிக்கான பவர்ஸ் இருக்கு. அப்போ இந்த ஆர்கேயா கிளாரிட்டி, இந்த தெளிவுக்கான பெண் தேவதையும், ஆர்கேயா ஹோப், தன்னம்பிக்கை, நம்பிக்கைக்கான ஒரு பெண் தேவதையும் நீங்க எடுத்து வழிபடும் போது, ஃபாலோ பண்ணும் போது கண்டிப்பா உங்களோட லைஃப்ல மிகப்பெரிய ஒரு அமைதி கிடைக்கும். அண்ட் மிகப்பெரிய ஒரு ரிஃப்ளெக்ஷன். நீங்க என்ன நல்லது செஞ்சாலும், என்ன விதமான நன்மைகளை செஞ்சாலும் அதுல ஒரு தெளிவு, அமைதி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த தேவதைகளை நீங்க அப்பப்போ ஃபாலோ பண்ணும் போது உங்களுக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ண மாதிரி எனர்ஜி பூஸ்டப் வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். எவ்வளோ பெரிய இக்கட்டான ஒரு சிக்கலான சூழல்ல நீங்க இருந்தாலுமே சரி. ஓகே, அண்ட் இந்த ஆர்கேயா ஹோப் நீங்க வந்து ஃபாலோ பண்ணும் போது ஒரு பெஸ்டான விஷயங்கள்லாம் உங்க லைஃப்ல நீங்க தாராளமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வரைக்கும் நான் அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி எனக்கு நடக்கலை, என்னதான் பண்றது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த தேவதை உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கறதுக்கான ஒரு ஹோப்பை கொடுப்பாங்க. அண்ட் எதிர்பார்க்கறதுக்கான ஒரு பெஸ்டான ரிசல்ட்டையும் நிச்சயமா கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இந்த ரெண்டு தேவதையும் நீங்க எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, ஒரு கேண்டில் ஏற்றி வச்சு ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து ஆர்கேயா ஹோப், ஆர்கேயா கிளாரிட்டி இதை மட்டும் மனசுல சொல்லிக்கோங்க. இதை சொல்லி அவங்கள காலப் பண்ணி நீங்க ஒரு மெடிடேஷன் பண்ணும் போது இந்த தேவதைகளினுடைய ஒரு கனெக்டிவிட்டியாக இருக்கட்டும், ஒரு பவராக இருக்கட்டும், ஒரு ரிஃப்ளெக்ஷனாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதனால் உங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டியும் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அந்த நம்பிக்கை நட்சத்திரமாக கூட நீங்கள் மாற ஆரம்பிப்பீங்க. நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய நட்சத்திரமாகவும் மாற ஆரம்பிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க இந்த ரெண்டு பேரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த ஏஞ்சல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட லைஃப்பில் எவ்வளோ விதமான சில மாற்றங்கள், எவ்வளோ பெரிய நன்மைகள், ஒரு அமைதியான வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்ன்றதை கண்டிப்பாக கண்கூடாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அப்போ நீங்கள் மிதுன ராசி இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அண்ட் இந்த ஏஞ்சல் அதே மாதிரி நீங்கள் sky blue colours, okay, light blue colour, sky blue colour, இந்த கலர் ட்ரெஸ்ஸை வேர் பண்ணி கூட நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது இந்த ஏஞ்சல்ஸ்னுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். ஸோ இந்த கலரை ரிசம்பிள் பண்ணக்கூடியவங்களா இந்த தேவதை நிச்சயமாக இருப்பாங்க. ஓகே, மிதுன ராசி உங்களுக்கான தேவதைகளை பற்றி பார்த்தோம். நீங்கள் கண்டிப்பாக ரொம்பவே பயனடைஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி இந்த ரெண்டு ஏஞ்சல்னுடைய நேமை டைப் பண்ணி கூட உங்களுடைய விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.